மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்து விட்டதாக கூறி தர்மபுரி மாவட்டம் இண்டூர் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் மணி முன்னிலையில் திமுக கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசிற்கு எதிராக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்திற்கான கல்வி நிதி, குடிநீர் திட்ட நிதி, 100 நாள் வேலை திட்ட நிலுவைத் தொகை உள்ளிட்டவை மத்திய பட்ஜெட்டில் விடுவிக்கப்படவில்லை என கோஷங்களை எழுப்பினர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை சிதைக்கும் வகையில் புதிய சட்டங்களை கொண்டு வந்ததற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. தமிழக உரிமைகளை தாரை வார்த்துவிட்டு பாஜக அரசிற்கு துணை போவதாக கூறி அதிமுகவை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். நாடாளுமன்ற உறுப்பினர் மணி முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, விசிக, இடதுசாரிகள், எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.